ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நான் உங்கள் Syed. இந்த 10 pdf நான் கொடுத்ததை நீங்கள் கவர் பண்ணிட்டு போனீங்கன்னா மொத்த சிலபஸும் உங்களுக்கு கவர் ஆயிரும். அப்கமிங் Group 4 எக்ஸாமில் நீங்கள் 90+ ஸ்கோர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு கம்மி டைமில் வந்து ரிவிஷன் பண்ணி முடிச்சிடலாம். உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டும் பில்ட் ஆகும். எல்லாத்தையும் கவர் பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங்கும் வரும். எதையும் விடுற மாதிரி ஃபீலிங்கும் வராது. கொஷின் பார்க்கும்போது உங்களுக்கு ஆன்சரும் நல்லா ஞாபகம் வரும். ஸோ அதுக்காக தான் இந்த pdf ready பண்ணியிருக்கேன். இது வந்து சமச்சீர் புக்கே எடுத்து ஹைலைட் பண்ணியிருப்பேன். இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறதெல்லாம் ஹைலைட் பண்ணி மார்க் பண்ணி கொடுத்துருப்பேன். அதே மாதிரி புக் பேக் கொஸ்டின், மொழிதிறன் பயிற்சி கொஸ்டின் எல்லாத்துக்குமே ஆன்சர்ஸும் நான் கொடுத்துருப்பேன். ஸோ இந்த 10 pdf நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கன்னா போதும். நியூ புக்கு, ஓல்டு சமச்சீர், அதே மாதிரி பழைய புத்தகம் 2005 எடிஷன், அதுக்கான மொழிதிறன் பயிற்சி கவர் ஆகி வந்துடும். ஸோ இந்த 10 புக்குக்கான ஆர்டராக நான் போட்டிருக்கேன். இது குரூப்க்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். இதில் நீங்கள் ஆட் ஆகிட்டு இந்த குரூப்பில் இந்த 10 pdf இருக்கும். இதை ஒவ்வொன்றா ரெஃபர் பண்ணி முடிச்சிருங்க. இது வந்து சிக்ஸ்த்துக்கான pdf, 7th, 8th, 9th, 10th, 11th தமிழ், 12th தமிழ், 11th 12th சிறப்பு தமிழ். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பழைய சமச்சீர் புத்தகம் சிக்ஸ்த்துலேருந்து 10th வரைக்கும் இருக்கிற மொழி திறன் பயிற்சி மட்டும் நான் கம்பைல் பண்ணி கொடுத்துருக்கேன். ஏன்னா பழைய புக்கில் நம்ம அது பார்த்தா போதும், லெசன்ஸ்லாம் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க வேண்டாம். ஏன்னா அதெல்லாம் புது புக்லேயே நம்ம கவர் பண்ணியிருப்போம். அதே மாதிரி 10வது pdf ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. பழைய புத்தகம் 2005 எடிஷனில் உள்ள 6th to 12th வரைக்கும் இருக்கக்கூடியது, இன்க்ளூடிங் சிறப்பு தமிழில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனையும் மொழிதிறன் பயிற்சி இருக்கக்கூடியதையும் நான் வந்து ஆட் பண்ணி கொடுத்துருப்பேன். ஸோ இந்த 10 pdf நீங்கள் கவர் பண்ணீங்கனாலே கண்டிப்பாக அதிக ஸ்கோர் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் இதை கவர் பண்ணும்போது 2 ரவுண்டாக பிரிச்சுக்கோங்க. ஒரு ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்கன்னா அட்டஸ்டிச்சு எல்லாத்தையும் படிக்காதீங்க. இப்போ சிக்ஸ்த்து படிக்கிறீங்கன்னா சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்து அந்த மாதிரி ஆர்டராக ஸ்டாண்டர்ட் வைஸ் என்னெல்லாம் ஆர்டராக நீங்கள் படிக்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்து முடிங்க, செவன்த்து, எயித்து, நைன்த்து, 10th முடிச்சுட்டு பழைய சமச்சீர் புத்தகத்தில் இருக்கக்கூடிய இதையும் அதுக்கப்புறமா பழைய புத்தகத்தில் உள்ள மொழிதிறனையும் முடிச்சுட்டு அப்புறமா 11th 12th போங்க, உங்களுக்கு மார்க் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த ஆர்டரில் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி படிக்கும்போது ஃபஸ்ட் ரவுண்டு, இப்போ சிக்ஸ்த்து படிக்கிறீங்களா, சிக்ஸ்த்தை வந்து எல்லாமே படிக்காதீங்க. புக் பேக் கொஸ்டின்னு, அதுக்கப்புறமா மொழிதிறன் பயிற்சி, இலக்கண பகுதி, இதை மட்டும் மொதல் ரவுண்டில் முடிங்க. செய்யுளையும் உரைநடை பகுதியை விட்டுருங்க. அதை விட்டுட்டு மீச்சை மட்டும் படிங்க. இதே மாதிரி சிக்ஸ்த்து முடிப்பீங்க, செவன்த்து முடிப்பீங்க, எயித்து, நைன்த்து, 10th எல்லாமே முடிச்சிருவீங்களா? முடிச்சுட்டு செகண்ட் ரவுண்டு வரும்போது நூல்வெளியை ஃபஸ்ட்டு படிச்சுட்டு அதுக்கப்புறமா லெசனுக்குள்ளே நான் சிலர் ஹைலைட் பண்ணியிருக்கிறத பாருங்கள். அதை வந்து லெஸ் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தான் பார்க்கணும். இதை வந்து செய்யுள் உரைநடையில் ஹைலைட் பண்ணியிருக்கிறத வந்து லெஸ் இம்பார்ட்டன்ஸ் தான். ஏன்னா இது வந்து மார்க் வைஸ் வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் வராது. பட் ஆனால் பார்க்காம போகவும் முடியாது. ஸோ இதிலே உங்களுக்கு மேக்ஸிமம் மார்க் வந்துடும். உங்களுக்கு வந்து புக் பேக்கு, மொழிதிறன், இலக்கண பகுதி, நூல்வெளி, இதில் தான் மேக்ஸிமம் ஸ்கோர் வரும். உங்களுக்கு வந்து அரௌண்ட் ஒரு 80% கொஸ்டின்ஸ் இதிலே வந்துடும். ஒரு 20% கொஸ்டின் உங்களுக்கு வந்து செய்யுள் உரைநடை பகுதியிலையோ இல்லை ஒரு லெசனில் உள்ளே இருந்தோ கேட்கலாம், வாய்ப்பு இருக்குது.
ஸோ அதனால் இந்த ஆர்டரில் படிங்க. இதை நான் சொன்ன மாதிரி நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. இதுக்கான எல்லா இதுவுமே நான் கொடுத்துட்டேன், pdf compile பண்ணி உங்களுக்கு எதுவுமே மிஸ் ஆகாது. ஸோ இந்த குரூப்பில் தான் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள், இப்போ சிக்ஸ்த்து எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தமிழ் கும் அப்படின்னா இதை மட்டும் ஹைலைட் பண்ணியிருப்பேன். ஏன்னா இதை மட்டும் நீங்கள் பார்த்தா போதும், பாடல் வரியெல்லாம் பார்க்க வேண்டாம், பொருளும் பார்க்க வேண்டாம். அடுத்து நூல்வெளி பார்த்தா போதும். ஆனால் இது செகண்ட் ரவுண்டு பாருங்கள். ஃபர்ஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, ஒவ்வொரு இதில் இருக்கக்கூடிய புக் பேக், இதுதான் புக் பேக்கு. இப்போ 6th to 8th standard வரைக்கும் ஒவ்வொரு செய்யுள் உரைநடைக்கு பின்னாடி புக் பேக் வந்து அதுக்கப்புறமா மொழிதிறன் பயிற்சி இலக்கணத்துக்கு அப்புறமா வரும். இதே 9th 10th 11th 12thலாம் பார்த்தீங்கன்னா லெசன்ஸ் ஒவ்வொரு இயல் எண்டில் தான் எல்லாத்துக்கும் சேர்த்து மாதிரி வரும். ஸோ அதனால் புக் பேக்கு, அதுக்கடுத்து இலக்கண பகுதி, அப்புறமா மொழிதிறன். ஸோ இந்த மாதிரி ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்பேன். சிலது ஆன்சர்ஸ் சைடில் கொடுத்துருப்பேன். இதை இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஆன்சர்ஸ் கொடுத்துருப்பேன். உங்களுக்கு மேக்ஸிமம் வேணுங்கிறது எல்லாத்துக்குமே இம்பார்ட்டன்ட் இருக்கிறதுக்கு ஆன்சர்ஸ் இருக்கும். சிலது விட்டுருப்பேன், அது ஏன்னா அது இவ்வளோ இம்பார்ட்டன்ட் இல்லை, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ பெருசாக கேட்க மாட்டாங்க இருக்கிறத மட்டும் விட்டுருப்பேன். மற்றபடி மேக்ஸிமம் கம்ப்ளீட்டாக இருக்கும். இந்த மாதிரி 6th to 12th வரைக்கும் இன்க்ளூடிங் சிறப்பு தமிழ் புது சமச்சீர் புக்கையும், அடுத்து இப்போ மொழிதிறன் பயிற்சி மட்டும் தனியாக கம்பைல் பண்ணி பழைய சமச்சீரும் பழைய புத்தகத்தையும் 2005 எடிஷனையும் கம்பைல் பண்ணி கொடுக்கணும். இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு மொத்த சிலபஸும் கம்ப்ளீட் ஆயிரும். ரிவிஷன் பண்ணுறக்கும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் மற்றது தனித்தனியாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு கிளாரிட்டி இருக்காது. சப்போஸ் புக்கில் இருந்து டேரெக்டாக புக் பேக்கில் இருந்தோ மொழிதிறன் பயிற்சியில இருந்தோ கொஷின் கேட்டாங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து நீங்கள் பார்க்கும்போது என்னடா இவ்வளோ சிம்பிளாக இருக்கே, நம்ம இதை படிக்காமல் போயிட்டோமே அப்படின்னு தோணும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சிலபஸும் கவர் ஆயிரும். அதே நேரத்தில் நீங்கள் ஆர்டராக போகும்போது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியும் இருக்கும். ஸோ அதனால் இந்த மெத்தடில் நீங்கள் படித்து பாருங்கள். ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி எல்லோரும் ஓரளவு முடிச்சிருப்பீங்க. ஸோ இது வந்து நான் கொடுக்குறதெல்லாம் புதுசு கிடையாது. பட் இந்த ஆர்டர் வந்து உங்களுக்கு புதுசாக இருக்கும். ஆனால் இந்த ஸ்ட்ராட்டஜி பண்ணி படிச்சுட்டு போனீங்கன்னா கம்பேரிட்டிவாக மற்றவங்களோட அதிக மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஸோ திருப்பி அகைன் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய புக் பேக்கு, மொழிதிறன், இலக்கணம் இதை மட்டும் ஃபஸ்ட்டு முடிங்க. எல்லா புக்கோடதும் ஃபஸ்ட் ரவுண்டு. இதை வந்து ஒரு நாள் முடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து ஒரு ஹாஃப் டேவோ இல்லை கால் நாளையோ மொத்த செய்யுள் உரைநடை பகுதியில் இருக்க இதையும் குயிக்காக முடிச்சிடணும். அதுக்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. எதுக்கு அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னா இந்த இலக்கண பகுதிக்கும் அதுக்கப்புறமா வந்து மொழிதிறன் பயிற்சி புக் பேக்குக்கு தான் அதிக டைம் நீங்கள் ரிவிஷனில் ஸ்பெண்ட் பண்ணணுமே தவிர, ஏன்னா இதுதான் 80% கவர் ஆகும்.
இந்த நூல்வெளி, செயல் பகுதி, உரைநடை பகுதியிலேருந்து 20% தான் கவர் ஆகும். ஸோ நீங்கள் 80%க்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமா, 20%க்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமா? ஸோ அதனால் அந்த மாதிரி பாருங்கள். விடவும் செய்யக்கூடாது. நிறைய பேர் என்ன ப்ராப்ளம்னா, நான் மொத்தமாக நூல்வெளி, செய்யுள் பகுதி, உரைநடை பகுதி எதையுமே பார்க்க மாட்டேன், பார்க்காம நான் எக்ஸாம் போகிறேன் அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து என்னென்னா ஒரு சைக்காலஜிக்கலாகவே வந்துட்டு நிறைய பார்க்காம போகும்போது நீங்கள் எக்ஸாம் ஹாலில் வந்து உங்களுக்கு பதட்டம் ஆகும். இதே பார்த்துட்டு போயிட்டோம்னா, இப்போ நான் கொடுத்த எல்லா pdfும் நீங்கள் ஒரு தாட்டி ரெண்டு தாட்டியாவது மினிமம் பார்த்துட்டு போயிட்டீங்கன்னா நம்ம எல்லாம் படிச்சிருக்கோம்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கும். அந்த கான்ஃபிடென்ஸே உங்களுக்கு பேப்பரை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இத்தனை படிச்சுட்டு போய் நம்மளுக்கு இது தெரியலன்னா அது ரொம்ப டஃப்பு, வெளியிலேருந்து கேட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு அந்த கிளாரிட்டி இருக்கும். அந்த கிளாரிட்டி இருந்தாலே கிளியர் பண்ணிடலாம். எல்லா அவங்க கேட்குற 100 கொஷின் இல்லை 100 கொஷினுக்குமே உங்களுக்கு ஆன்சர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதில் ஒரு 80 to 85 உங்களால் ஆன்சர் பண்ணுவீங்க தெரிஞ்சு. ஒரு 10னா வந்துட்டு நீங்கள் ஒரு 5ஓ 10ஓ நீங்கள் ஒரு ஃப்ளூக்கில் போட்டுட்டு வருவீங்க. அப்படி பண்ணாலே நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். ஸோ 100 கொஷின்னா 100 கொஷினுமே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி 100 கொஷினும் தெரிஞ்சதாக கேட்க மாட்டாங்க, அதுவும் புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக கட் ஆஃப் ஹையாக ஆயிரும்னு சொல்லிட்டு மினிமம் 10 கொஸ்டின் யாருக்குமே தெரியாத கொஸ்டினாக தான் வேணும்னே ஃப்ரேம் பண்ணுவாங்க. நீங்கள் எத்தனை புக்கு படிச்சுட்டு போனாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அந்த 10 கொஸ்டின் எல்லாருக்குமே அது டஃப்பாக இருக்கும். அதை விட்டுருங்க. மிச்சம் இருக்க 90 தான் உங்களோட டார்கெட்டு. இந்த 10ல் நீங்கள் ஃப்ளூக்கில் போடுறத உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆஃபர் மாதிரி. பட் ஆனால் இந்த 90ல் மேக்ஸிமம் கொஸ்டின் வந்துட்டு உங்களுக்கு புக்ஸில் இருந்து தான் வரும். ஏன்னா அவங்களே கொடுத்துட்டாங்க, சிலபஸும் கொடுத்துருக்காங்க, தமிழ்நாடுக்குன்னு ஒரு டெக்ஸ்ட்டும் இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் அதிகமாக வரும். ஸோ அதனால் வந்துட்டு புக்கில் இல்லாமல் வெளியில் கேட்டுட்டா என்ன, வெளியிலேருந்து நிறைய வருமே அப்படின்னா, வெளியிலேருந்து வந்தாலும் உங்களுக்கு மேனேஜ் பண்ணிடலாம். ஏன்னா அது எல்லாருக்குமே தெரியாததாக இருக்கும். பட் புக்கில் இருந்து கேட்டு உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் வெளியே போயிடுவீங்க. ஸோ அதை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. எல்லா கம்பைலேஷனுமே நான் கம்பைல் பண்ணி மொத்தமாக கொடுத்துட்டேன். ஸோ மொத்த கண்டென்ட்டுமே உங்களுக்கு வந்து உங்கள் கையில் இருக்குது. இந்த 10 pdf உங்களுக்கு வந்து சஃபிஷியண்ட்டாக இருக்கும். இந்த ஆர்டரில் பார்த்துக்கோங்க போதும். இது நான் வந்து என்னோட ஓன் மெட்டீரியல் கிடையாது. நீங்கள் இது வரைக்கும் காலங்காலமாக படித்தது தான். இதுக்கு முன்னாடி சிலபஸ் மாற்றுறதுக்கு முன்னாடியும் இந்த பேட்டர்னில் தான் படிச்சிருப்பீங்க. இப்போ சிலபஸ் மாற்றினால அந்த வெயிட்டேஜ் மாறுது. முன்னாடி செய்யுள் உரைநடைக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பீங்க, மொழிதிறன் பயிற்சிக்கெலாம் பெருசாக பார்த்துருக்கவே மாட்டீங்க, புக் பேக்கும் பெருசாக பார்த்துருக்க மாட்டீங்க. பட் இப்போ வந்து புக் பேக்கும் மொழிதிறன் பயிற்சி பார்க்குற மாதிரி இருக்குது. செய்யுள் உரைநடைக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் மாறுது. ஸோ இந்த இதுதான் சேஞ்ச் ஆகுமே தவிர இந்த கிளாரிட்டி ஏற்படுத்திட்டு கண்டிப்பாக இந்த ஆர்டரில் பார்த்துட்டு போங்க, உங்களுக்கு எதுவும் மிஸ் ஆகாது. நிறைய பேர் லேக் ஆகிறது வந்து இந்த பழைய சமச்சீர் புத்தகமும் பழைய புத்தகத்தோட மொழிதிறன் பயிற்சியும் தான் பார்க்காம இருப்பீங்க. அதுவும் நான் மொத்தமாக கம்பைல் பண்ணி கொடுத்துட்டேன். ஸோ இந்த 2 pdfலேயே உங்களுக்கு அடங்கிரும். அந்த மொத்த புக்கை படித்தா என்ன கண்டென்ட் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல தேவையோ அது ஃபுல்லாக ஒரே pdfஆக ஒவ்வொரு இதுக்கும் மொத்தம் 2 pdfஆக நான் கொடுத்துட்டேன். ஸோ இது பார்த்துட்டாலே போதும். ஸோ உங்களுக்கு எதுவுமே மிஸ் ஆகாது.
ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த குரூப்போட லிங்க்கை ஆட் பண்ணுறேன். ஸோ இது வந்து இந்த சேனலில் வந்துட்டு உங்களுக்கு யாருன்னே தெரியாது. அதாவது இந்த சேனல் ஆட் ஆனீங்கன்னா இன்னொருத்தவங்க வந்து உங்கள் ஐடென்டிட்டிலாம் எடுக்க முடியாது. இது வந்து சேனல் தான், குரூப் கிடையாது. டெலிகிராமில் ரெண்டு இருக்குது, ஒன்று குரூப்பு, இன்னொன்று சேனலு. இது வந்து சேனல் டைப் தான். ஸோ இதை வந்து இன்னொருத்தர் வந்து உங்கள் ஐடிலாம் பார்க்க முடியாது. ஸோ அதனால் பயப்பட வேணாம். நிறைய பேர் இந்த மாதிரி சேர்ந்தாலே நம்மளோட ஐடி பார்த்துருவாங்கன்னு சொல்லிட்டு சேராமல் இருப்பீங்க. ஸோ இது வந்து சேனல் டைப் தான், நீங்கள் தாராளமாக சேரலாம், உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இருக்காது. இல்லாட்டி நீங்கள் சேர்ந்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு அதுவும் வந்து உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா சேர்ந்து இந்த 10 பிடிஎஃபையும் நீங்கள் டவுன்லோட் போட்டு நீங்கள் சேவ் பண்ணி வச்சுட்டு அப்புறமா வெளியே கூடி போய்க்கோங்க, ஒன்றும் இஷ்யூ கிடையாது. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். அப்கமிங் வீடியோஸை பார்க்கலாம். கண்டிப்பாக அப்கமிங் எக்ஸாமில் கிளியர் பண்ணலாம், நம்பிக்கையோடி படிங்க. நான் வந்து அவ்வளோவா படிக்கலை, எனக்கு அந்தளவுக்கு கண்டென்ட் தெரியாது, நான் இனி கிளாரிட்டி இல்லை அப்படிலாம் நினைக்காதீங்க. உங்களோட பெஸ்ட்டை கொடுங்க. சம்டைம்ஸ் அது வந்து உங்களை கிளியர் பண்ண கூடி வைக்கும், அது உங்களுக்கே தெரியாது. டிசைட் பண்ணக்கூடியது எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு மொத்தமாக மார்க் ரிலீஸ் ஆகும்போது டிசைட் ஆகட்டும். இப்போதைக்கு உங்களோட ஒர்க்கு, உங்களோட பெஸ்ட்டு ஃபைட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு இந்த pdf யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். Thank you.